இன்னும் 4 நாட்கள்ல கூட்டணிகளை மேடையில் ஏத்துறோம்னு சொல்லியிருக்கீங்க. என்ன ஜி பூம்பா மந்திரம் வச்சிருக்கீங்க? எப்படி அதுக்குள்ளே ஏத்திட முடியும்?
அது பார்க்க தானே போகிறீங்க. இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், லெட்டர் பேடு கட்சியெல்லாம் வந்து பாஜகவை கால் ஊன்ற விட மாட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஊன்றினீங்கன்னு நீங்கள் பாஜக சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். திருப்பி திருப்பி நீங்கள் போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் தொங்கிக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நான் சொல்வது எல்லா கட்சியும் தனித்து நிற்கணும்னு தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். இதுதான் அரசியல், அப்படி தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்குது.
அதை நீங்க பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி வைக்க வேண்டியதானே பாஜக?
நாங்கள் வந்து பாஜகவை நீங்கள் வந்து சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் வந்து சரி கிடையாது. அது வந்து 2001, 2021 இந்த ரெண்டு தேர்தலில் மட்டும்தான் நாங்கள் கூட்டணி வச்சு சட்டசபையில் போட்டி போட்டிருக்கோம். மற்றபடி நாங்கள் தனியாக தான் இருந்திருக்கிறோம் எப்பொழுதுமே.
நீங்க தனியா இருந்திருக்கீங்களா? உங்க கூட யாரும் வரலையாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்லைங்க, நீங்கள் அதை எப்படி வேணாலும் சர்க்காஸ்டிக்காக பேசுறது எப்படி வேணாலும் பேசிடலாம்.
உங்க கூட இருக்கோம்னு ஓபி சிப்பர் ஒவ்வொரு மேடையிலும் சொல்றாரு. மோடி அவர்கள் தலைமையில தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும், நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் எல்லாமே. அவங்கள ஏன் நீங்க உறுதிப்படுத்த மாட்டேங்கிறீங்க?
கூட்டணி என்பது அது எப்போ வரணும், எப்படி வரணும் அப்படின்றத முடிவு பண்ணது நாங்கள் தானே தவிர.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் narayanan thirupathy அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னும் 4 நாட்கள்ல கூட்டணிகளை மேடையில் ஏத்துறோம்னு சொல்லியிருக்கீங்க. என்ன ஜி பூம்பா மந்திரம் வச்சிருக்கீங்க? எப்படி அதுக்குள்ளே ஏத்திட முடியும்?
அது பார்க்க தானே போகிறீங்க, பாருங்கள்.
ரஜினி மாதிரி பார்க்க தானே போறீங்க இந்த காலையோட ஆட்டத்தைன்ற மாதிரியா?
27ஆம் தேதி இது இந்த கூட்டமானது நம்முடைய திரு annamalai அவர்களுடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா கூட்டம். அதில் நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொள்வார்கள். தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதனால் மிக சிறப்பான முறையில் இந்த நம்முடைய பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய விழா மிக சிறப்பாக நடைபெறும்.
விழா சிறப்பா நடக்கும், அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. ஒரு கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது பல மாத கணக்குல பேச்சுவார்த்தை நடக்குது. அதுக்கப்புறம் தொகுதி பங்கீடுக்கு ஒரு சுற்றுன்னு பல சுற்றுகளா இருக்கும்போது 4 நாட்களுக்குள்ள கூட்டணியை இறுதி பண்ணி கூட்டணி தலைவர்கள் மேடையில இருக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? உங்களோட பேச்சுவார்த்தை இப்ப திரைமறைவா நடந்துகிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, திரை மறைவுன்றது இல்லைன்னா திரைக்கு வெளியன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே கூட்டணி அப்படின்னு சொல்கிறது தேர்தல் காலத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் இப்போது எதிரில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அது இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மாயை அது வந்து ரொம்ப ஸ்டடியாக இருக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் இன்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன, நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இன்று நம்முடைய காங்கிரஸ் கட்சி குறித்து, சில நபர்கள் குறித்து அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மிக மோசமான முறையில் விமர்சனம் பண்ணுறதை பார்க்குறோம். ஆனால் ஆளுங்கட்சியாக மாநிலத்தில் இருக்கும் பொழுது அது ஏதோ ஸ்திரமாக இருப்பது போன்ற ஒரு மாயை ஏற்படுகிறதே தவிர, இப்போ நம்மை பொறுத்தவரையில் அஇஅதிமுக ப்ளஸ் சில கட்சிகள் தான் இருந்தன. இப்போது தேர்தல் நெருங்குகிற வேளையில் நம்ம யாரெல்லாம் நம்முடன் வருகிறார்களோ, யாரெல்லாம் பாஜகவினுடைய தலைமையை அல்லது பாஜகவினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்களோ, நரேந்திர மோடி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் வருவதற்கு நம்முடைய கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
அதிமுக பிளஸ் சில கட்சிகள் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதிமுகவை நம்பி இன்னும் வெயிட் பண்றீங்க.
இல்லைங்க, நான் சொல்கிறது புரியல. நாங்கள் வந்து யாருக்குமே டோர் க்ளோஸ் பண்ணலன்னு தானே சொல்கிறோம். யார் வருகிறார்களோ, யார் எங்கள் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இதில் வந்து நான் இன்றைக்கே க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லையே, நேரம் இருக்கிறது. நாளைக்கே பிரச்சாரம் ஆரம்பிக்க போகிறதில்லை, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கிறது, பிரச்சனை இல்லை.
கூட்டணி கதவுகள் திறந்திருக்கிறது எல்லாமே ஏத்துக்கிறோம். அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, நாங்க வந்து தேசிய கட்சிகளோடய நீ கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. பாஜக கூட இன்று இல்லை என்றும் இல்லைன்னு சொல்றாரு.
இல்லை, நாங்கள் அஇஅதிமுகவுடன் தான் கூட்டணி எங்கேயுமே சொல்லி
நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவை தவிர மற்றவர்களுக்காக எங்களுடைய கதவு ஓப்பன்ல இருக்குன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லை. ஏன் சொல்லணும்? நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சொல்லணுமா? எனக்கு புரியல.
அப்போ பொதுவானா அதிமுக சார்ந்திருக்கீங்கன்னு தானே சொல்லணும்.
இல்லைங்க, நீங்கள் இப்போ திமுக கூட்டணியில் இருந்து கூட சில கட்சிகள் வெளியே வரலாம், யாருக்கு தெரியும்? வரலாமே.
அப்படி யாராவது இருக்காங்களா?
இல்லை, அதை எப்படி நான் உங்களுக்கு சொல்ல முடியும்?
ஏன்னா நேத்தி பாஜக மாநில துணைத் தலைவரை பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vck வந்து vck பாமக யாரா இருந்தாலும் வந்து எங்க போய் அவங்களுடைய பேரெல்லாம் பேசிட்டு வராங்களோ ரெடியா வரட்டும் அப்படின்னு. அப்போ vck வரதுக்கான ஒரு ஹிண்ட் அதுல தெரியுதுல்ல கே பி ராமலிங்கம் பேசும்போது.
இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன்ல, அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கும். வந்தால் வரவேற்கிறோம், வராவிட்டால் அது அவர்களுடைய விருப்பம், அவ்வளோதான்.
நீங்களே சொன்னீங்க விசிகாவுக்கு சில நெருடல் இருக்கு காங்கிரஸ் பக்கத்துல அப்படின்னு.
இல்லை, நான் சொல்கிறது இல்லைங்க, விசிகால சொல்கிறாங்க, நான் சொல்ல.
சரி, அது நெருடல் இருக்கு. அப்போ நம்ம பக்கம் அதிமுக பக்கம் போகும். பாஜகவுக்கு அவருக்கு கொள்கை நேரெதிரான கொள்கை திருமாவளவன் ஒவ்வொருத்தரையும் சொல்றாரு, சனாதனத்தை அழிக்கணும், அந்த இந்துத்துவா இவங்க எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. அப்புறம் எப்படி நீங்க எதிர்?
நான் என்ன சொல்கிறேன், நேர் எதிரானா அப்போது இலங்கை தமிழர்கள் அழித்தொழிக்கப்பட்டது காங்கிரஸினால் தான் அப்படின்னு இதே திருமாவளவன் சொன்னாரா இல்லையா? இப்போ காங்கிரஸ் கூட எப்படி கூட்டணி வச்சுருக்காங்க? அப்படின்னா நீங்கள் தமிழின விரோதி அப்படின்னு ஒத்துப்பாரா திருமாவளவன்? இந்த கேள்வி நீங்கள் திருமாவளவன் தான் கேட்கணும். 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ், நான் சொல்ல, திருமாவளவன் சொன்னாரா இல்லையா? எப்படி நீங்கள் காங்கிரஸோட இன்னும் கூட்டணி வச்சுருக்கிறீங்க?
அப்போ அதே மாதிரி இதெல்லாமும் மறந்துவிடும்.
அதே மாதிரி இல்லைம்மா, என்ன நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, ஆனால் அவங்கள யாரும் அந்த கேள்வி கேட்கலையே, எப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னு கேட்கலையே. துரைமுருகன் என்ன சொல்கிறாரு? துடிக்க துடிக்க பதை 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 பதைக்க ஸ்ரீபெரும்புதூரிலே கொன்று குவித்தார்களே, வெடி வைத்து தகர்த்தார்களே, அவரை பார்த்தா நீங்கள் வாரிசு அரசியல் என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார்ல.
ம்.
பதைக்க பதைக்க கொன்றவர்களோடு கட்டிப்பிடித்து உச்சி முகர்ந்து வரவேற்றது யார்? உங்களுக்கு தெரியும் யாருன்னு. ஆறத்தழுவி யாரு?
அப்படி என்னதான் வந்து
ராஜீவ்காந்தியினுடைய கொலையில் குற்றவாளியாக இருந்த ஒருவரை ஆறத்தழுவி வரவேற்ற கட்சி, அந்த கட்சியிலே இருக்கிற மூத்த தலைவர் சொல்கிறாரு, பதைக்க பதைக்க வெடி வைத்து கொன்றார்களேன்னு. வெடி வச்சு கொன்றவங்களே அரவணைச்சுக்கிறீங்களே, நீங்கள் என்னத்தை நீங்கள் வந்து கொள்கை அது இதுன்னு நீங்களாம் பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு?
அப்ப அரசியல்ல கொள்கையும் கிடையாது, கொத்தவரங்காயும் கிடையாது.
அதுதான் நான் முதல்ல சொல்கிறேன். கூட்டணி அப்படின்னு சொல்கிறது தேர்தல் காலத்தில் மற்ற எதிராளி என்ன விதமான வியூகம் வகிக்கிறார்கள் என்பதை பார்த்துத்தான். அதில் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு கொள்கையெல்லாம் கிடையாது. கொள்கை ஒத்து போவதாக இருந்தால் ஏன் நாம் வந்து கூட்டணி வச்சுக்கணும்? கட்சியில் ஒன்றா சேர்ந்துடலாமே. நீங்கள் புரிஞ்சுங்க, நான் சொல்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதனால தான் நாங்கள் முதல்ல இருந்தே சொல்கிறோம், நாங்கள் தேர்தல் காலம் முடிந்தவுடன் எங்கள் பணியினை நாங்கள் துவக்குவோம், எங்கள் கட்சி வளர்வதற்கான பணியினை துவக்குவோம். இதை தைரியமாக சொல்ல சொல்லுங்கள், வேறு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு, விடுதலை சிறுத்தைகள், லெட்டர் பேடு கட்சியெல்லாம் வந்து பாஜகவை கால் ஊன்ற விட மாட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஊன்றுனீங்கன்னு நீங்கள் பாஜக சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். திருப்பி திருப்பி நீங்கள் போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் தொங்கிக்கிட்டு தானே இருக்கிறீங்க. உங்கள் கட்சியை அடமானம் வைக்கிறீங்களா இல்லையா? ஒரு சீட்டுக்கு 5 கோடி வாங்கிக்கிறீங்க, நிற்கிறீங்க. கம்யூனிஸ்ட்டை சொல்கிறேன், அவர் அப்படியே வைகோ வந்து அப்படியே முழங்குறாரு, கடைசியில் உதயசூரியன் சின்னத்தில் இப்போ நிற்கிறீங்க. என்ன உங்களுக்கெல்லாம் கொள்கை, என்ன உங்களுக்கெல்லாம் கூட்டணி? அதெல்லாம் ஒரு கூட்டணியா? அப்படி இல்லை. நான் சொல்வது எல்லா கட்சியும் தனித்து நிற்கணும்னு தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். எங்களுடைய முன்னாள் தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் தெளிவாக சொல்வார் எப்பொழுதுமே, எல்லாரும் தனியாக நில்லுங்க, இதுதான் அரசியல், அப்படி தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்குது.
அதை நீங்க பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி வைக்க வேண்டியதானே பாஜக.
நாங்கள் வந்துமா நல்லா புரிஞ்சுங்க, இந்த 1980ல் துவங்கியது பாஜக. இதுவரையிலும் ரெண்டே ரெண்டு தேர்தலில் மட்டும்தான் நாங்கள் கூட்டணியில் சட்டசபையில் நின்றுருக்கிறோம். கூட்டணியில் ஞாபகத்தில் வச்சுங்க. அதனால் பாஜகவை நீங்கள் வந்து சொல்ல முடியாது, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் வந்து சரி கிடையாது. அது வந்து 2001, 2021 இந்த ரெண்டு தேர்தலில் மட்டும்தான் நாங்கள் கூட்டணி வச்சு சட்டசபையில் போட்டி போட்டிருக்கோம். மற்றபடி நாங்கள் தனியாக தான் நின்றுருக்கிறோம் எப்பொழுதுமே.
நீங்க தனியா இருந்திருக்கீங்களா, உங்க கூட யாரும் வரலையாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்லைங்க, நீங்கள் அதை எப்படி வேணாலும் சர்க்காஸ்டிக்காக பேசுறது எப்படி வேணாலும் பேசிடலாம். யார் வந்தாங்களா இல்லையா அது வேறு, நாங்கள் தனியாக நிந்தமா இல்லையான்றது தான். அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டணி வச்சு போட்டு போகிறாங்க, அவங்களோட யாரும் அவங்க எல்லாரும் அவங்களோட வந்தாங்க அர்த்தமா? அப்படி கிடையாது. அவங்க இன்னொரு கட்சியை சார்ந்து இருந்தார்கள், நாங்கள் சார்ந்து இல்லைன்றது தான் உண்மை. நல்லா புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் ஏன் தனியாக வந்து போட்டி போடலன்னு கேட்குறீங்க. நான் இப்போ வந்து தனியாக போட்டு போகிறேன், உங்களோட யாரும் வரலன்னு, இது ஆர்கியூமெண்ட்டு, அது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், ஒரு கட்சி அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு கொள்கை இருக்கும். அதனுடைய கொள்கைகள் தமிழகம் முழுக்க அந்த மாநிலம் முழுக்க போகணும்னு சொன்னால் தனியாக நிற்கிறது தான் நியாயம், அதுதான் சரி. ஆனால் நான் முதல்ல சொன்னது போல் ஒரு எதிராளியினுடைய பலம் என்னன்றதை பார்த்து நாம் வந்து பேசி தேர்தல் நேரத்தில் அவங்கள வீழ்த்துவதற்காக செய்யப்படுவது தான் கூட்டணி. அதர்வைஸ் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் முன்பு வரையிலும் நாம் we operate on our own. அதுதான் அப்படி தான் இருக்கணும். அதான் ஒரு அரசியல் கட்சி. என் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நான் நினைக்கலன்னு வச்சுங்களேன், அந்த சிந்தனை எனக்கு இல்லைன்னா இந்த கட்சியில் இருக்கிறது வேஸ்ட்டு. மற்றவங்கெல்லாம் அது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கிற யாராவது ஒருத்தர் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு இது வரைக்கும் நீங்கள் இந்த 10 வருஷத்தில் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் சொல்கிறோம் bjp ஆட்சி அமைக்கும் 2026 தைரியமாக சொல்கிறோம். இப்பயும் சொன்னோம், 21 தேர்தலையும் நாங்கள் சொன்னோம். ஆனால் நீங்கள் திருமாவளவனையோ அந்த கட்சியினரையோ அல்லது காங்கிரஸையோ அல்லது கம்யூனிஸ்டுகளையோ சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் தைரியமாக. அடுத்த நிமிஷம் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க, வெளியே போயிடுவாங்க.
இப்போ அப்படி சொன்னதுனாலதான் வந்துட்டாங்கல்ல அதிமுக உங்களை விட்டு.
நான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அவங்க அதை சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, எனக்கு தைரியம் இருக்குதுன்னு சொல்கிறேனே. என் கட்சி ஆட்சிக்கு வரணும் தாங்க நான் விரும்புவேன். அப்படி நான் விரும்பலைன்னா நான் ஒரு வேஸ்ட், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு தான் அர்த்தம். ஒரு 2 எம்எல்ஏ சீட்டுக்கு 4 எம்பி சீட்டுக்கு நான் வியாபாரம் பண்ணுறேன்னு அர்த்தம். அது இல்லை. We should stand on our own legs.
நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல கே.பி. ராமலிங்கம் அவர்கள் சொல்றாரு, மற்ற கட்சிகளுக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கறதுக்கு பாஜக கிடையாது. ஒரு எங்க கூட சேர்ந்து ஒரு 7-8 சீட்டோ 8 சீட்டோ வாங்கினதுக்கு அப்புறம் உங்களை வந்து ஒரு மாநில கட்சி அங்கீகாரப்படுகிறது, உங்க சின்னத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கான வேலை நாங்க பார்க்கல, நாங்க உழைக்கிறோம், எங்க கட்சியை முன்னேற்றணும்னு நினைக்கிறோம்னு. அப்போ மற்ற கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு தமிழகத்துல பாஜக வளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழகத்தில் பாஜக வளரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
வளர்ந்துருச்சு, அதை நாங்க மறுக்கல. முன்புக்கு இப்போ வளர்ந்துருக்குங்கிறத மறுக்கல. மற்ற கட்சிகளுக்கு சின்ன அளவுக்கு அதிகாரம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு சீட்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருச்சா?
இல்லை, நாங்கள் யாருங்க அதிகாரம் வாங்கி கொடுக்குறதுக்கு? நாங்கள் ஒன்றும் இல்லையே. அது தேர்தல் ஆணையத்திட்ட தான் போகணும். அவர் எந்த கான்டாக்டில் சொன்னார் எனக்கு தெரியாது. ஆனால் அங்கீகாரம் வாங்கி கொடுப்பது எங்கள் வேலை இல்லை. We are not agents.
அத்தனை சீட்டு வாங்கி கொடுத்துருவோம், ஜெயிக்க வச்சிருவோம் அப்படிங்கிறாரு. அத்தனை சீட்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு எதுக்கு நாங்க வந்து வேலை செய்யணும்? எங்க சின்னத்துக்காக தான் வேலை செய்யணும், எங்க சின்னம் தான் நாங்க முன்னேற்ற வரணும்.
இல்லை, அவர் எந்த கான்டாக்டில் நான் பார்க்கல, அவர் என்ன சொன்னார் எனக்கு தெரியாது.
ம் ம் ஓகே. ம் அதே மாதிரி தேர்தல் வந்து எதுக்கு 24 26 அதுக்கெல்லாம் போகணும்? பாரதி இப்போ வரக்கூடிய இந்த எலெக்ஷன் முடிஞ்சு டிசம்பருக்குள்ளேயே கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுகல இருக்க ஒரு பங்கு எம்எல்ஏவும் 5 பங்கு ஏடிஎம்கேல இருந்து 4 பங்கு எம்எல்ஏவும் வந்து பாஜக ஆட்சி அமையணும். அப்ப எப்பவுமே தேர்தலை சந்திக்கணும், நேரடியா போட்டிட்டு ஆட்சி பிடிக்கணுங்கிற கணக்கே இல்லையோ பாஜகவுக்கு?
ஏன் எனக்கு தெரியல. அவர் எந்த கணக்கில் சொன்னார்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் ஜனநாயக ரீதியில் நாம் 26ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல்களை சந்திப்போம், அவ்வளோதான்.
ஆனா இப்படியே சொல்றாரு, அங்கேதான் 4 பங்கு இங்கே 2 பங்குன்னு.
இல்லை அதாங்க, அவருக்கு என்ன, அவர் எந்த கான்டெக்ஸ்டில் சொன்னார்னு எனக்கு தெரியாது. சரி, இங்கே என்ன இஷ்யூனா, நீங்கள் அவர் ஒருத்தர் சொல்வதைத்தான் சொல்கிறீர்களே தவிர அவரிடம் என்ன கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் நமக்கு தெரியாது. இப்போ நான் வந்து அவர் சொன்னதை மறுத்தோ அல்லது ஆதரித்தோ பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏனென்றால் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி அல்லது அந்த சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியாத போது அதை பற்றி நான் பேச விரும்பலை.
மாநில தலைவர் இப்போ சொல்லிட்டாரு 4 நாட்கள் அப்படின்னு. கூட்டணி அப்படிங்கும்போது பாமக தேமுதிக இருவரும் கட்சிகள் தமிழகத்துல இப்போ வரைக்கும் முடிவெடுக்காம இருக்காங்க. பாமகவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி வந்து வடமாநில மாவட்டங்கள்ல இருக்கு. பாமக உங்ககிட்ட பேச்சுவார்த்தைன்னா உங்க பக்கம் வருவாங்கன்னு நம்புறீங்களா?
இல்லை, நாம் வந்து தெளிவாக அமித்ஷா அவர்கள் கூட தெளிவாக சொல்லியிருந்தார், எங்களுடைய கூட்டணி கதவுகள் என்பது திறந்தே இருக்கும், எங்களுடைய மாநில தலைவர் கதவுகள் மட்டுமல்ல ஜன்னல் கூட திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து we are very clear. எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் இப்படித்தான் தேர்தலை சந்திக்கப் போகிறோம். இது பாராளுமன்றத்திற்கான தேர்தல், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார். இந்த மூன்றாவது முறையாக மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம், நாங்கள் வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்று தெளிவாக சொல்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது நாங்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு வருபவர்களோடு கூட்டணி வைப்போம், அவ்வளோதான். அதனால் டைம் இருக்குது, ஒன்றும் நாளைக்கே முடிக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை.
தேர்தல் தேதி அறிவிக்க டைம் இருக்கு. ஆனா 4 நாட்களுக்குள்ள நீங்க கூட்டணி தலைவர்களை மேடை ஏத்துறோம்னு சொல்லியிருக்காருல்ல.
இல்லை, அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களே இருப்பாருன்னு சொன்னார், அவ்வளோதான். அதுதான் ஃபைனல்னு அவர் எங்கேயும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் காரணம்
இன்னொரு ஒரு சந்தேகம், அதாவது ஓபிஎஸ்எம் டிடிவி அவர்களும் உறுதியா சொல்றாங்க உங்க கூட இருக்கும்னு. ஓபிஎஸ் இப்போ ஒவ்வொரு மேடையிலும் சொல்றாரு, மோடி அவர்கள் தலைமையில தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும், நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் எல்லாமே. அவங்கள ஏன் நீங்க உறுதிப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அவங்க எங்க கூட்டணியில இருக்காங்கன்னு
இல்லை. அதாங்க, இப்போ நான் மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டணி என்பது அது எப்போ வரணும், எப்படி வரணும் அப்படின்றத முடிவு பண்ணது நாங்கள் தானே தவிர மீடியா இல்லை. நீங்கள் ஏன் அது செய்யலைன்னு நான் ஏங்க நீங்கள் சொல்கிறத கேட்கணும் அவசியம் இல்லை.
நீங்க கேட்கணும்னு நாங்க சொல்லல, அவங்க இருக்கோம்னு. இப்போ விசிகாவும் சரி கம்யூனிஸ்டும் சரி திமுக பக்கம் இருக்காங்க, கூட்டணின்னு சொல்றாங்க, நீங்க ஏன் வரவங்கள வேணான்னு சொல்றீங்க?
அதுதாங்க, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நான் வேணாங்கன்னு யாருமே சொல்ல. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அது அவரு annamalai அவர்கள் சொல்றாங்க, இது மாதிரி ஓபிஎஸ் சொல்றாரே உங்க கூட தான் கூட்டணின்னு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம்னு சொல்றாரு.
கரெக்டு, ஆமாம், வாஸ்தவம் தான்.
கூட்டணி அப்படின்னு சொல்கிறது வந்து எங்களுடைய மாநில தலைமை, அகில இந்திய தலைமை எல்லாம் சேர்ந்து தான் முடிவு செய்யும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அதற்கென்று சில பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும். அதெல்லாம் பேசின பிறகு தான் நாம் முடிவு செய்ய முடியும். அவர்களுடைய விருப்பத்தை அவர்கள் சொல்லலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. அது அவருடைய தனிப்பட்ட அல்லது அந்த கட்சியினுடைய அந்த இயக்கத்தினுடைய கருத்தாக இருக்கும். அப்போ நாங்கள் இன்னும் முடிவு செய்யலை அப்படின்னு சொல்லும்போது, முடிவு செய்யும்போது சொல்லுவோம், அவ்வளோதான்.
வீடு வாசல் வரைக்கும் ஒருத்தவங்க வந்து கதவை தட்டி நாங்க வரோம்னு சொல்லும்போது வராத வெளில போன்னு சொல்ற மாதிரி இல்லையா இது?
அந்த மாதிரி எனக்கு தெரியலையே, நீங்கள் தான் அப்படி நினைக்கிறீங்க.
இல்லைன்னா வெயிட் பண்ணனாச்சும் சொல்லணும்ல, அதையாவது சொல்லணும்ல.
நான் நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லைங்க. நான் எப்படி செயல்படணும்னு நீங்கள் சொல்ல முடியாதுன்னு நான் சொல்கிறேன். அதான் நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வியூகம் இருக்கும், ஒவ்வொரு கட்சிக்கும்.
இதே ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி அவர்களோ, vck திருமாவளவன் அவர்களோ, இல்லை மதிமுக வைகோ அவர்களோ சொல்லியிருந்தாங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்திருக்குமா பாஜக? இதே மாதிரியே தனிப்பட்ட கருத்துன்னு
இல்லை, நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக இன்னொரு இதோட ஒப்பிடாதீங்க. நீங்கள் நாங்கள் அப்படி அப்படி சொல்லியிருக்க மாட்டோம், நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க?
நான் கேட்கிறேன். ஓ, நான் முடிவு பண்ணல.
தவறுன்ற நான் தான். நாங்கள் எப்போ சொல்கிறோமோ அதாங்க எங்கள் கட்சி ஸ்டாண்டு, அப்போ தான் எங்கள் கட்சி ஸ்டாண்டு. அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல எல்லா கட்சிகளுக்கும் இதே நடைமுறை தான் பயன்படுத்துவீங்களான்னு கேட்கிறேன்.
You cannot you நான் வேறு வேறு கூட பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்னன்னு கேட்குறேன் நான். மீடியாவுக்கு என்ன, அதுதான் விஷயம்.
அப்போ ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், இவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்.
அப்படி இல்லைங்க, ஓட்டு வங்கிக்காக இல்லை, ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி உங்கள்கிட்ட, அதாவது மீடியா கிட்ட சொல்லிட்டு செய்யணுன்ற அவசியம் இல்லை. We have our own strategy. எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, எங்களுடைய வியூகத்தை நான் மீடியாவில் சொல்லணுன்ற அவசியம் என்ன இருக்குது? கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து திரைமறைவுன்ற ஒரு வார்த்தையை டேக் பண்ணி போட்டுக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுன்ற அவசியம் இல்லைங்கன்ற. அதுக்கு பேர் திரைமறைவுனா திரைமறைவு எடுத்துகிட்டு போட்டோம். What is your problem? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நியூஸ் கொடுங்க, அவ்வளோதான். மீடியாவுக்கு அது மட்டும் நீங்கள் முடிஞ்சால் எடுத்துங்க, அவ்வளோதான்.
நியூஸ் கொடுக்கறதுக்கே ஒண்ணு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதுக்கு தான் சொல்றேன் திரைமறைவில்னு.
நீங்கள் அதை கிரியேட் பண்ணாதீங்கன்ற, நியூஸை நீங்கள் கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன்.
நாங்க நியூஸ் கிரியேட் பண்ணல, நாங்க சொல்றதுக்கும் பதில்.
நியூஸை நீங்கள் நியூஸை வெளியிடணுமே தவிர நியூஸை கிரியேட் பண்ணாதீங்க, பிளான்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ தேமுதிக இருக்காங்க. தேமுதிக வந்து இப்போ காலையில அந்த தகவல் நியூஸ் படி என்ன அப்படின்னா, அதிமுகவோட பேச்சுவார்த்தை சுமூகமா இருந்திருக்கு. நேத்தி பிரேமலதா அவர்களை மூத்த தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் பார்த்துட்டு போனாங்க. 5 சீட்டு கொடுக்கறதா பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு அப்படின்னு. அப்போ பாமக மட்டும்தான் உங்க பக்கம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது எல்லாமே யோகத்தின் அடிப்படையில் வர்றது தான், அதுக்கு எதுவும் ஆதாரம் கிடையாது. டெய்லி ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொன்னால் நாங்கள் மற்ற வேலையை பார்க்க முடியாது.
டெல்லியில ஆம் ஆத்மி காங்கிரஸோட பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு. ஆனா அமைச்சர் அதிஷி என்ன பேட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு மிரட்டல் வருது, நீங்க காங்கிரஸ்க்கு இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிபிஐ கிட்ட இருந்து நோட்டீஸ் வரும், அடுத்த 2 நாட்கள்ல கைது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி பாஜகல இருந்து எங்களுக்கு மிரட்டல் வருது அப்படின்னு.
பாஜகலேருந்து யார் சொன்னாங்க?
அதாவது அமைச்சர் சொல்றாங்க, ஆம் ஆத்மி அமைச்சர் சொல்றாங்க.
ஆம் ஆத்மியே அது ஒரு அராஜகமான ஒரு கட்சி அப்படி தான் பேசுவாங்க. இதுக்கு மேலே என்ன எதிர்பார்ப்பீங்க?
அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா? அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்றதெல்லாம் வேகான.
தொடர் நடவடிக்கை அப்படிதானே இருக்கு. அவர் மேல தொடர்ந்து நோட்டீஸ் அனுப்பிட்டே இருக்கிறதா இருக்கட்டும்,
நான் என்ன சொல்கிறேன், நோட்டீஸ் அனுப்பக்கூடாதா
அனுப்பக்கூடாதுன்னு சொல்லு, நீ கூட்டணி வச்சா நான் அனுப்புவேன்னு சொன்னா
அப்படின்னு யார் சொன்னது?
ஆம் ஆத்மி அமைச்சர் சொல்றாங்க,
அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
நாங்க என்ன வேணாலும் செய்வோன்ற மாதிரி இருக்கே. இது
இல்லைங்க, நாங்கள் என்ன bjp என்ன செய்யுது?
bjp கையில தான் இப்ப சிபிஐ இருக்கு, அமலாக்கத்துறை இருக்குன்னு சொல்றாங்க.
தப்பாக சொல்கிறீங்க, நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. ஒரு அரசினுடைய இயந்திரத்தை பார்த்து நீங்கள் அந்த மாதிரி எப்படி பேச முடியும்? இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார், யார் காரணம்?
அவர் மேல வழக்கு போட்டு அமலாக்கத்துறை கைது பண்ணி சிறையில் வச்சிருக்காங்க.
அமலாக்கத்துறை
அமலாக்கத்துறை வழக்குல இருக்காரு.
இல்லை, கைது பண்ணது அமலாக்கத்துறை இல்லை, நீதிமன்றம். கரெக்டாக இல்லையா?
நீதிமன்ற உத்தரவின் பேர்ல இருக்காரு.
அப்போ நீதிமன்றம் bjp கையில் இருக்குங்களா? இது என்ன கேள்வி இது?
அமலாக்கத்துறை ஏன் பாஜக பக்கம் போக மாட்டேங்குதுன்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
இல்லையா, பாஜக ஒன்றும் செய்யலை.
வழக்கே எதுவுமே இல்லை பாஜக தப்பே செய்யறது இல்லை, பாஜக எந்த ஊழலும் செய்யறது இல்லை,
இல்லை இல்லையே இல்லையே, அதனால தானே இல்லை.
செய்யறதெல்லாம் எதிர்க்கு. அப்படியே ஊழல் செஞ்சிருந்தாலும் பாஜக பக்கம் வந்து அவங்க நல்லவர் ஆயிராங்களே, எப்படி அது?
நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜி bjp தப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி அமலாக்கத்துறையை எங்களுடைய கையில் வச்சு நாங்கள் செஞ்சுருந்தா நீதிமன்றம் இந்நேரம் பிணையை கொடுத்துருக்குமா இல்லையா? ஏன் கொடுக்கல? அப்போ bjp இல்லைன்னா அப்போ நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களா செந்தில் பாலாஜிக்கு? இன்றைக்கி அதே மாதிரி துணை முதல்வராக இருந்த சிசோடியா அவர் வந்து இன்னும் சிறையில் தான் இருக்கிறாரு. ஏன் நீதிமன்றம் இன்னும் பிணை கொடுக்கல? என்ன காரணம்? முகாந்திரம் இல்லாமல் ஜெயிலில் வைக்க முடியுமா? காங்கிரஸ் வந்து எப்படி நீங்கள் கணக்கை முடக்கலான்னு கேட்குறாங்க. யார்? நீங்கன்னு எங்களை கேட்குறாங்க. நாங்கள் எங்கே முடைக்கணும்? வருமான வரித்துறை ஏன் முடைக்கினாங்க? பதில் சொல்லுங்கள், ஏன் முடைக்கினாங்க?
அவங்க ஐடி சரியா வந்து கட்டல கடந்த வருடங்களா
அப்புறமா சரியாக கட்டலை. சரியாக கட்டலன்னு என்ன பண்ணணும்? நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்தால் இது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொன்ன அர்த்தம்?
தேர்தல் நேரத்துல செய்யறீங்க அப்படின்றாங்க.
அப்போ தேர்தல் நேரத்துலனா 6 மாதத்துக்கு ஒரு முறை தேர்தல் வந்துக்கிட்டே இருக்கு நாட்டில்.
சரியான நேரத்துல செய்யறப்போ 10 வருஷமா இருந்துட்டு இப்ப தேர்தல் நேரத்துல வர்றதுக்கு
நான் கேட்குறது சொல்கிறேன், 6 மாதத்துக்கு ஒரு முறை தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைங்க. 6 மாதத்துக்கு முன்னால் இனிமேல் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், மற்ற நாள் எடுக்கலாமா? என்ன கேள்வி இதெல்லாம்? தேர்தல் நேரத்தில் என்ன தேர்தல் நேரம்? இன்கம் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் போதிய முகாந்திரம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அவங்க முறையே நோட்டீஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கொழுப்பெடுத்து போய் நீங்கள் பணம் கொடுக்காத இருக்கீங்க, இப்போ சட்டத்துக்கு உட்பட நடக்கலை, அதான விஷயம். அப்புறம் எங்கள் வங்கி கணக்கை முடக்கிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க, இது பண்ண, நீ ஏன் தப்பு பண்ணேன்னு கேட்டால் நான் அப்படி தான் தப்பு பண்ணுவேன், நீ இந்த தேர்தல் நேரத்தில் வந்து இது மாதிரி செய்வியான்னா இது என்ன நியாயமான பேச்சா இது?
ஓகே அப்போ எல்லாமே எதிர்க்கட்சிகள் பாஜக கிளீன் ஹேண்ட் தான்.
இல்லை, இப்போ bjp யில் யாரும் தப்பு பண்ணியிருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அவ்வளோதானே.
எதிர்கட்சிகள் தரப்புல அவங்க தப்பு பண்ணி ஊழல் வழக்கு இருக்கும்போது பாஜக பக்கம் வந்து அவங்க சேர்ந்துட்டாங்க பாஜக, அதுக்கப்புறம் அவங்க தூயவர்கள் ஆயிடுறாங்களே எப்படி அப்படின்னு கேக்குறாங்க.
இங்கே பாருங்களேன், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் அவங்கள வந்து நிரூபிக்கப்படாத சமயத்தில் யாராவது வந்தால் சேர்த்துக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. குற்றம் அவங்க மேலே குற்றம் நிரூபிக்கப்பட்டால் we will disown them. அதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. 2024 தமிழகத்துல annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழக பாஜக நன்காவே வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து எத்தனை சீட்டு வரும்? கூட்டணியோ கூட்டணி இல்லாம நீங்க சொல்ற மாதிரி எத்தனை சீட்டுகள் வரும்?
எங்களுடைய இலக்கு 25 இடங்கள் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்று நாங்கள் சொல்கிறோம். அதாவது பாஜக 25 இடங்கள் பெற வேண்டும். அப்போ கூட்டணியே இல்லையா அப்படின்னு. கூட்டணி வருவதற்கு முன்னால் நாம் தனித்து நிற்போம் என்றால் நாம் ஜெயிப்போம். அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி 25 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்பது நம்முடைய இலக்காக இருக்கிறது.
தேசிய கூட்டணியோ கூட்டணி இல்லை, ஏன்னா 25 சீட்டு கன்ஃபார்ம்.
25 இடங்கள் அதுதான் நம்மளுடைய இலக்கு. அது இன்றைக்கி நேரத்தில் இல்லைங்க, கிட்டத்தட்ட 1.5-2 வருஷமாக அதான் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
என்ன
அதே மாதிரி 2026 நாம் ஆட்சி அமைப்போம்
பாஜக ஆட்சி.
தமிழ்நாட்டில்.
உங்களுடைய வாழ்த்துக்கள் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்களும். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியா தெளிவான பதில்கள் கொடுத்து நன்றி.
நன்றி.